பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் இரண்டாம் கணக்கு பார்க்கிறோம். ரூட் மூணு ஒரு விகிதமுறா எண் என காட்டுக. குறிப்பில் ரூட் ரெண்டு is not belongs to Q அப்படிங்கிறது விகிதமுறா எண் தான். பயன்படுத்திய முறையை பின்பற்றுவோம்னு கொடுக்கப்பட்டிருக்கு. எடுத்துக்காட்டில் பார்த்துருப்போம். ரூட் ரெண்டு என்பது ஒரு விகிதமுறா எண்ணுன்னு நிறுவனம். அதே முறையை பயன்படுத்தி தான் ரூட் மூணு விகிதமுறா எண்ணுன்னு காட்டுறோம். இதுக்கு நம்ம முரண்பாடாக கருத்தை எடுத்துக்கிறோம். ரூட் மூணுங்கிறத விகிதமுறா எண்ணுன்னு நிறுவறதுக்கு விகிதமுறு எண்ணுன்னு எடுத்துட்டு முரண்பாடான விடை கிடைச்சது அப்படின்னா அது ஒரு விகிதமுறா எண்ணுன்னு சொல்லிடுறோம். ரூட் மூன்று என்பது ஒரு விகிதமுறு எண் என்க. விகிதமுறு எண்ணுன்னு இதை எடுக்கலாம். விகிதமுறு வடிவமானது ஒரு பின் அமைப்பில் பி பை கியூ அந்த வடிவத்தில் இருக்கும். பி பை கியூக்கு பதிலாக இங்கே எம் பை என்னன்னு எடுக்கிறோம். M by N equal to root மூணு. எம் மற்றும் என்னின் மிகப்பெரிய வகுத்தி ஒன்று இருந்தால் தான் அது ஒரு விகிதமுறு எண்ணாக அமையும். ஒரு விகிதமுறு எண்ணுன்னா நியூமரேட்டரில் இருக்கக்கூடிய மதிப்புக்கும் டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய மதிப்புக்கும் மிகப்பெரிய பொது வகுத்தின்னு பார்த்துட்டோம்னா ஒன்று தான் இருக்கணும். அந்த குறிப்பை நாம் இந்த இடத்துல எழுதிடலாம். எம் மற்றும் என்னின் மிகப்பெரிய பொது வகுத்தி ஒன்று ஆகும். அப்படி ஒன்று இருந்தால் தான் அது ஒரு விகிதமுறு எண்ணா அமையும். எம் மட்டும் இடது பக்கம் இருக்கட்டும், என்ன வலது பக்கம் கொண்டு போகிறப்ப பெருக்கல்ல போயிடும். ரூட் மூணு என்னு. ரூட்டை கேன்சல் பண்ண இருபுறமும் வர்க்கப்படுத்துகிறோம். இருபுறமும் வர்க்கப்படுத்த M square equal to root மூணு n whole square. M square equal to root மூணு வர்க்கப்படுத்துகிறப்ப மூணுன்னு வரும். மூணு மூணு என் ஸ்கொயர். இது சமன்பாடு ஒன்று. இதில் பார்த்துட்டோம் அப்படின்னா எம் ஸ்கொயர் ஈக்குவல் டு மூணு என் ஸ்கொயர்னு கிடச்சிருக்கு. மூணால் எம் ஸ்கொயரின் மதிப்பு பெருக்கப்பட்டு இருக்கிறதுனால எம் ஸ்கொயரின் மதிப்பானதும் மூன்றின் மடங்காக அமையும். அந்த நிபந்தனை எழுதிடலாம். எம் ஸ்கொயர் ஆனது மூன்றின் மடங்கு ஆகும். மூன்றின் மடங்கு ஆகும். மூன்றின் மடங்கு அப்படின்னா எம்மும் மூன்றின் மடங்காக தான் இருக்கும். எம் ஸ்கொயர் ஆனது மூன்றின் மடங்கு எனும் பொழுது எம் ஆனதும் மூன்றின் மடங்காக அமையும். எம் என்பதும் மூன்றின் மடங்கு. மூன்றின் மடங்கு என்றதுனா மூணால் பெருக்கிக்கலாம். மூன்று பெருக்கல் ஏதேனும் ஒரு மாறிலி மதிப்பு, மிகை மாறிலி. சமன்பாடு இரண்டுன்னு இதை கொடுத்துக்கலாம். எம்மின் வகுத்தி மூன்று. எம்மின் மூன்றால் பெருக்கப்பட்டு இருக்கிறதுனால மூன்றின் மடங்காக அமையிறதுனால எம்மின் பொது வகுத்தின்னு பார்க்குறப்ப மூன்றாக அமையும். தர்ஃபோர் எம்மின் வகுத்தி மூன்று ஆகும். எம்மின் மதிப்பை சமன்பாடு ஒன்றில் பிரதியிடலாம். எம் ஈக்குவல் டு மூணு கே என சமன்பாடு ஒன்றில் பிரதியிட கிடைக்கக்கூடிய மதிப்பானது எம்முக்கு பதிலாக மூணு K whole square equal to மூணு என் ஸ்கொயர் வலது பக்கம். மூணை வர்க்கப்படுத்துகிறப்ப ஒன்பது கே பெருக்கல் K K square equal to மூணு என் ஸ்கொயர். ஓர் மூணு மூணு மும்மூணு ஒன்பதுன்னு கிடைக்கும். மூணு K square equal to N square. இடது பக்கமும் வலது பக்கமும் மாற்றி எழுதிட்டோம்னா என் ஸ்கொயர் ஈக்குவல் டு மூணு கே ஸ்கொயர்னு கிடச்சிருக்கு. எம் ஸ்கொயருக்கு மூணு என் ஸ்கொயர்னு இருந்தது போல தான் மூன்றால் கே ஸ்கொயர் பெருக்கப்பட்டு இருக்கிறதுனால என் ஸ்கொயரின் மதிப்பு மூன்றின் மடங்காகத்தான் அமையும். என் ஸ்கொயர் ஆனதும் மூன்றின் மடங்கு ஆகும். என் ஸ்கொயர் மூன்றின் மடங்குன்னா என் என்பதும் மூன்றின் மடங்காக தான். தேர்ஃபோர் என் என்பதும் மூன்றின் மடங்கு ஆகும். இப்போ எம்மின் வகுத்தி மூன்றுன்னு இருந்தது போலவே என்னின் வகுத்தி என்னவாக தான் அமையும்? மூன்றாக தான் அமையும். என்னின் வகுத்தி மூன்று ஆகும். எம் மற்றும் என் ஆகிய இரண்டு எண்களின் வகுத்தியும் மூன்றுன்னு வருவதனால எம் மற்றும் என்னின் வகுத்தியானது ஒன்றுன்னு இருந்தால் தான் அது விகிதமுறு எண். இங்கே மூன்றுன்னு பொது வகுத்தி கிடைச்சதுனால கண்டிப்பாக இது ஒரு விகிதமுறு எண்ணாக அமையாது. தேர்ஃபோர் எம் மற்றும் என்னின் பொது வகுத்தி மூன்று என வருவதால் பொது வகுத்தி மூன்று என வருவதால் ரூட் மூணு என்பது விகிதமுறு எண் அல்ல. தேர்ஃபோர் ரூட் மூணு என்பது ஒரு விகிதமுறா எண் ஆகும். Thank you.